ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நம்ம chengalpet மாவட்டம் சோனாம்பேடுக்கு முன்னாடி இருக்கிற vedal என்ற அழகான கிராமத்தால் தான் இருக்கும். சரி, இங்கே நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்களோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கடைசி செங்கல் கட்டுமான கோயிலில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். இந்த கோயிலுக்கும் cholargal மற்றும் பாண்டியர்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் பல்லவர்களோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் அதுக்கு பின்னாடி வந்த சோழர்களோட ஆட்சி காலத்திலையும் நிறைய திருப்பணிகள் இங்கே பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆதாரமா ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய திருப்பணிகள் பண்ணியிருக்காரு. அதற்கான கல்வெட்டும் இங்க ஒன்று இருக்கு. இது கோயிலுக்கு முன்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு கூம்பு வடிவிலான ஒரு கல்லுங்க. அந்த கல்லுல முன்புறமும் சரி பின்னாடி பக்கமும் நிறைய கல்வெட்டு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அது வந்து இப்போ வந்து பார்க்கறதுக்கு சரியா தெரியல. ஆனா இது வந்து சோழர்களோட ஆட்சி காலத்துல இந்த கோயிலுக்கு பண்ண திருப்பணியை பத்தி தான் குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இந்த கோயிலோட சுவர்கள்லாம் பாருங்கள், ஃபுல்லாமே வந்து செங்கல் சுண்ணாம்பு அதை வச்சே கட்டப்பட்டிருக்கு. மிகவும் ரொம்பவுமே ரொம்ப பழமையான கோயிலுங்க. இந்த செங்கல்லாம் பாருங்கள், அப்படியே தட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பழங்காலத்து செங்கல். ஆனால் இந்த கோயிலோட நிலைமையை பாருங்கள், ஃபுல்லாமே இடிஞ்சிச்சு. உள்ளே இருக்கிற அந்த முதல்ல இருக்கிற அர்த்த மண்டபம் முழுவதுமே சேதமாக இருக்குது. இந்த செவுரானை மட்டும் பாருங்கள், இந்த செவுரு மொத்தமே வந்து இடிஞ்சிட்ருக்கு. அவங்க ஒரு தகரம் போல் அப்படியே அது வளைவாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, தகரம் வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு இந்த கோயிலோட பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குங்க.
சரிப்பா, இந்த கோயில் வந்து பல்லவர்களோட காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்ற, அது எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? அதுக்கும் சான்று இருக்குங்க. பல்லவர் காலத்துல பலகை சிற்பங்கள் நிறைய பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ அப்படியே அவங்க பண்ணதுல வந்து இந்த கோயிலை சுற்றி இருக்கிற கோஷ்டங்கள் இருக்கிற மூர்த்திகள்லாம் பாருங்க. விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பெருமாள், பிரம்மா யாரை பார்த்தாலுமே இந்த பலகை சிற்பங்களை தான் நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்க தவ்வைன்னு ஒரு சாமி இருக்குங்க. அவங்க வந்து விவசாயத்துக்கான கடவுள். அவங்கள வந்து வணங்குவாங்க. அவங்கள வணங்கினா விவசாயம் வந்து ரொம்பவுமே பெருசா வளரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த தவ்வையோட பலகை சிற்பமும் இங்கே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம 7 கன்னிமார்களோட பலகை சிற்பமும் இருக்கு. சரி, தொண்டை மண்டலம் அப்படின்னா இப்போ தொண்டை மண்டலம் பல்லவர்களால் ஆட்சி செய்யப்பட்ட நாடு. இங்க வந்து 108 தூங்கனை மாட கோயில்களை வந்து கட்டியிருக்காங்க. பெரும்பாலும் தூங்கனை மாட கோயில்கள் தொண்டை மண்டலத்தில் தாங்க இருக்கும். அதுல ஒண்ணுதான் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோம். சரி, தூங்கானைனா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? நான் நிறைய வீடியோல சொல்லிடுவேன். தூங்கானை அதுலயே பேர் இருக்கு பாருங்க, தூங்கும் யானை. ஒரு யானை தூங்கும் போது அதனுடைய பின்புறம் எப்படி இருக்கோ அதை போன்ற வடிவமைப்பில் கட்டப்பட்டதுதான் இந்த தூங்கானை மாடக்கோயில். முதல்ல ஆரம்பத்துல இதை செங்கல் கட்டுமானமாக தான் பண்ணியிருக்காங்க. பிற்காலத்தில் வந்த cholargal நிறைய கோயில்களை வந்து கற்றளி கோயில்களா மாத்தினாங்க. ஆனா இந்த கோயில் மட்டும் அவங்களால மாற்ற முடியல. அதுக்குள்ளே அவங்களுடைய ஆட்சி காலமும் முடிஞ்சதான்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் அந்த பாண்டியர்களும் இதை வந்து அந்த அளவுக்கு பெருசா பண்ணலை. ஆனா பாண்டியர்களுக்கும் இந்த கோயிலுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குன்னு சொன்னேன், அதை பின்னாடி சொல்றேன். இந்த கோயிலில் இருக்கிற நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கல்வெட்டுகள் வந்து நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் ஒரு பெரிய ஒரு விரிசல், பெரிய ஒரு பூகம் வந்தாக எப்படி இருக்கும், தலை ரெண்டா, அந்த தரை ரெண்டா பிரியிற மாதிரி இந்த கோபுரத்துல பாருங்க ஒரு பெரிய விரிசல், அடியில இருந்து மேல கோபுரத்தோட உச்சி வரைக்கும் பெரிய விரிசலா இருக்கு. இந்த கோயில் அழிகின்ற நிலைமையில தாங்க இருக்கு. இங்க 2 கால பூஜைகள் நடைபெறுதுன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா நான் காலையில வரும்போதே பார்த்தீங்கன்னா பூசாரி உள்ள பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இதோட ஈவினிங் தான் வருவாருன்னு சொன்னாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு வந்து இந்த உள்ளூர் மக்களை தவிர வேற யாருமே வரதில்லை. அதனால இந்த கோயில் பெருசா யார் கண்ணுக்கும் தெரியாமையே போயிடுச்சு. இந்த கோயிலை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு பழடிஞ்சு போயிருக்கு. அதாவது சிதிலடைஞ்சி எல்லா கட்டுங்களுமே கீழே வந்து உதிர்ந்து போயிருக்கு. இந்த ஓரத்தில் இருந்த அந்த சோர் முழுவதுமே ஊந்துருக்குங்க. அங்கே ஒரு தகரத்தை வச்சு அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நிறைய மரங்களும் செடிகளும் இங்கே நிறைய முளைச்சு போயிருக்கு. ஸோ இந்த கோயிலை வந்து நம்ம காப்பாற்றணுன்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான். ஆனால் நம்ம நினைச்சா எதுவுமே முடியாது கிடையாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியப்படுத்தணுமோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணுறது மூலமாக நிறைய பேருக்கு தெரிய வரும். அதில் சிவபக்தர்களும் அது இல்லாமல் அந்த சிவனுக்கு தொண்டு செய்யணுன்ற எண்ணம் உள்ளவங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்க, ஒரு கால கோயில் கிட்டத்தட்ட ஒரு 1500 வருடங்களுக்கு மேற்பட்ட பல்லவர் மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் வந்து இந்த கண் முன்னாடியே வந்து இடிஞ்சு சேதரமாயிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ நாம 7 கன்னிமார்களோட பலகை சிற்பங்களை பார்க்குறோம்.
கோயிலை சுற்றி வரும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே சப்த கன்னிமார்களோட புடைப்பு சிற்பங்களை பார்க்கலாம்.
பாருங்க, 7 கன்னிமார்கள் 2 பலகைகளா வச்சு அந்த சிற்பங்களை வந்து செதுக்கியிருக்காங்க.
ரொம்பவுமே பழங்காலத்து சிற்பங்கள்ங்க.
எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. 1500 வருஷத்துக்கு மேற்பட்டு செதுக்கின அந்த சிற்பங்கள் இன்னமும் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாகவும் கம்பீரமாகவும் காட்சி கொடுக்குது.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் அழிஞ்சிக்கிட்டே வருது. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரியல.
அப்படியே இந்த பலகை சிற்பங்கள்ல இருந்து நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா இங்கே ஒரு இடிந்த ஒரு சிலை ஒன்று இருக்குங்க. அது ரொம்பவே பழடைஞ்சு அந்த சிலையை வந்து அப்படியே கீழே போட்டிருக்காங்க. இந்த சிலை பாருங்க எவ்வளோ நேர்த்தியா, இது வந்து ஒரு பெண் சிலை, அது வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா பண்ணியிருக்காங்க. இது பக்கத்துலேயே ஒரு பழங்கால தூணும் இருக்கு. ஸோ இந்த கோயில் பெரிய கோயிலா இருந்திருக்கணும், பின்னாடி வந்து அழிஞ்சு இருக்குன்றதுக்கு இதுவே ஒரு சாட்சியா இப்ப நிக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாக தெய்வங்களும், அதுக்கு பக்கத்துல இருக்கிறது முக்கியமானது இந்த தவ்வைங்க. தவ்வை இவங்க தான் வந்து விவசாய கடவுள்னு சொல்றாங்க. அது வந்து நிறைய பேர் வந்து ஜோஸ்டா தேவின்னு சொல்லுவாங்க, மகிஷாசுரவத்தின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து நம்ம பழங்காலத்துல சொன்னது வந்து தவ்வை. இவங்க வந்து விவசாயத்துக்கு செழிப்பு தரக்கூடிய ஒரு தெய்வமாகவும் வணங்கப்படுறாங்க. தூரத்துல இருந்து இந்த கோயிலை பார்க்கும்போது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ரொம்ப பெரிய கோயிலா இருந்திருக்கணுங்க. அது எப்படி அழிஞ்சு இன்னைக்கு ஒரு சின்ன கோயிலா அதை பராமரிக்க கூட ஆள் இல்லாம இருக்கிற நிலைமையில இருக்கு. பார்க்கும்போது என் மனசு கொஞ்சம் வேதனையாகவும் இருக்கு. இந்த ஊரே பார்த்தீங்கன்னா முழுவதும் பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் தான். இங்க வந்து பிளாட் போட்டு விற்கிறதுக்கு யாருமே விருப்பமே இல்லை. ஏன்னா முழுவதும் வயல்வெளிகளை நிறைய நெல் மணிகள் விளையுது. அந்த நெல்லுலாம் வந்து அறுவடை பண்ணியிருந்தாங்க. அறுவடை பண்ணி மூட்டை கட்டி வச்சிருந்தாங்க. போகும்போது வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. தெற்கு நோக்கி நிலையில இருக்கிற வசந்தநாயகி அம்மனை பார்க்க போறோம். இந்த கோயிலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்ப கட்டின ஒரு கட்டுமானம் மாதிரி தெரியும். ஆனால் இந்த கோயில் சேதமானதால முழுவதும் சிமெண்ட் வச்சு இப்போ வந்து பூசி இருக்காங்க. ஆனா உள்ள கட்டுமானம் பாருங்க, பழங்கால கட்டுமானத்துல தான் இருக்கு. ஸோ தெற்கு நோக்கிவாறு வசந்தநாயகி அம்மன் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அவங்கள நாம பார்த்துட்டு அப்படியே அங்கிருந்து நாம கிளம்ப போறோங்க. இந்த கோயில் வந்து ஒரு பழமையான கோயில், 1500 வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில்னு சொன்னேன். ஸோ இந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாருங்க. இங்கே ஒரு பெரிய ஒரு மாமரமும் இருக்கு. மாமரத்தில் இப்போதான் மாமிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிருக்குங்க. பார்க்கும்போது அழகாக இருந்தது. நான் கிளம்புற நேரத்தில் இங்கே நிறைய காற்று மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, காற்று எப்படி சூறாவளி காற்று மாதிரி அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இங்கே ஒரு பெரிய ஒரு குளமும் இருக்கு. இங்கே தாமரை பூக்கள் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. ஸோ இங்கிருந்து நம்ம போனால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. காற்று பாருங்க, அந்த ஆலமரம்லாம் எப்படி ஆடுதுன்னு சொல்லிட்டு. மேகங்கள் இருண்டு வர ஆரம்பிச்சது. லைட்டாக தூறல் போடவும் ஆரம்பிச்சதுங்க. மழை பெய்யறது முன்னாடி நம்ம வீட்டுக்கு ஓடி போயிடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சேன். வர வழியில ஒரு இடத்துல மல்லாட்டை பயிரிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அதை வந்து மல்லாட்டை வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் லைட்டாக வீடியோ எடுக்கலான்னு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். ஆனால் மழையில நம்மளால அங்கே நிற்க முடியல. அங்கேருந்து நான் எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு ஓடிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுடைய கருத்துக்கள் எது வந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.